இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுறுசுறுப்பானவங்க, கொஞ்ச நேரம் கூட அவங்களுக்கு சும்மா இருக்கிறது பிடிக்காது. ஏதாவது ஒரு வேலையை தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கக்கூடியவங்கள அந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப சிந்தனைவாதிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. இவங்களுடைய ராசி சின்னம் பார்த்திங்கன்னா இரட்டையர்கள். அந்த இரண்டு விதமான இரட்டையர்கள் இருக்கிறதுனாலே என்னமோ ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே இரண்டு விதமான ஆப்ஷன் வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சில பரிகாரங்கள்லாம் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னா கூட மேலே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எடுக்கிற ஒவ்வொரு காரியமே வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியில் குரு ராசிக்கு 9ஆம் இடம் முதல் 3ஆம் இடம் வரை கிரகம் ரொம்ப யோகமாக இருக்குது. அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோகமாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்ம ஏதாவது பண்ணலாம் ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த சிந்தனையை செயல்படுத்தவும் செய்வீங்க. பல சாதனைகளையும் இந்த காலகட்டத்தில் செய்து காட்டுவீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான வாரமாக இந்த வாரம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்கால நலன் கருதி ஒவ்வொரு திட்டங்களையும் இந்த காலகட்டத்தில் தீட்டுவீங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு விசேஷத்தில் இந்த காலகட்டத்தில் கலந்துக்குவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னே சொல்லலாம். முன்னோர்களுடைய நல்லாசி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பூர்வ புண்ணியம் ரொம்ப பலம் பெற்று இருக்கிறதுனால சொத்து தகராறுகள் இதுனா வரையிலும் ஒரு சிலருக்கு இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். என்னடா இது, இந்த சொத்து பிரச்சனை தீரவே தீராதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை கூட இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். அந்த தகராறு எல்லாமே சரியாகி உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
மனக்கசப்பால் பிரிந்து போன உறவுகள்லாம் மீண்டும் வந்து ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு வருகின்ற வாரத்தில் அமையும். வரவே வராது அப்படின்னு நினச்ச கடன் கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடன் சுமை படிப்படியாக குறையும். அடமான வைத்த பொருளெல்லாம் மீட்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமையும். மன மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. குறிப்பாக உடல் சோர்வுனால சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப உற்சாகமாக இறங்குவீங்க. அது தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், கல்வி விஷயமாகட்டும், வேலை செய்கிற இடத்துலையாகட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்ப உற்சாகமாகவும் மனம் தெளிவாகவும் ஒவ்வொரு இடத்துலையும் சிந்தித்தும் செயல்படுவீங்க. அதனால் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிரக அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். வீண் செலவுகள் கொஞ்சம் ஆகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. சேமிப்பு கரையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். பதவியில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். அதனால் மேல் அதிகாரிக்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதிக முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. டக்குன்னு எடுத்த உடனே அதிக முதலீடு போட வேண்டாம். சிறு தொழில் பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் சிறிதாக முதலீடு போட்டு தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பெரிதாக ஏதாவது முதலீடு போட்டு கடன் வாங்கி நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு சின்ன தொழிலாக தொடங்குங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே சிந்தித்து மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அவசரம் காட்டுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது. முதலாளிகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசணும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த வார இறுதியிலே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கிறதுக்கு பச்சை பயிரை தானமாக வழங்கிட்டு வாங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா உணவு தானியம் ஒரு வாங்கி ஒரு முடியாத இருக்கிறவங்க, இயலாத இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் வரும். நம்பிக்கையோட இந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த ஒரு காரியத்தை மட்டும் செய்து பாருங்கள். நல்ல ஒரு மகிழ்ச்சி வருகின்ற நாட்களில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மறைமுகமாக சின்ன சின்ன போட்டிகள் இருந்திருக்கும். அந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். பொது நலத்தில் அதிக ஈடுபாடோடு இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டையும் நல்ல ஒரு செல்வாக்கையும் இந்த காலகட்டத்தில் பெற்றுத்தரும். அலுவலக பணியெல்லாம் கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் அந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ஞான மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் உங்களுடைய முயற்சி எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக்குவார். இதுவரையிலும் உங்களுடைய உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். இதுனா வரையிலும் ஒரு சில இடர்பாடுகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய லாபாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப தன்னம்பிக்கையாகவும் தைரியமாகவும் இறங்குவீங்க. அதனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மிதுன ராசியில் மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். ஏன்னா விரயஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாகவும் சிக்கனமாகவும் செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து ராகு பகவானும் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அவருடைய பார்வை உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்த ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து திடீர்னு பண வரவு வரும், சொத்து சேர்க்கையும் வரும். நீண்ட நாளாக உங்களுடைய பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக அமைந்ததோ அதெல்லாம் வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வீணாக ஏதாவது சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த சட்ட ரீதியான பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை காரணமாக எங்கேயாவது வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுவும் கூட உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு லாபகரமாக முடியக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக வேலை செஞ்சிட்டு இருந்தவங்களும் அவங்களுடைய குடும்பத்தை தேடி வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணை கூட இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கும். சொத்து பிரச்சனை படிப்படியாக குறையும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். புதிய இடம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு, வீடு கட்டுவதற்கான முயற்சி இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். செலவுகள் விரைய செலவாக இருக்கிறதுனால கொஞ்சம் சுப செலவுகளாக உங்களால் மாற்றிக்க முடியும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றி பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா பிரம்மபுரீஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். Thank you.